வணக்கம், இது S M S Hindu matrimony. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வரன் வன்னிய குலசத்திரியா caste சேர்ந்தவங்க. இவங்க பெயர் ஆர் நந்தினி. இவங்களுடைய ப்ரொஃபைல் ஐடி கொடுத்துருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிறந்திருக்காங்க. விருச்சகம் ராசி, அனுஷம் நட்சத்திரம். இவங்க பிகாம் எம்காம் பண்ணியிருக்காங்க. ப்ரைவேட் கம்பெனியில் கிண்டியில் ஒர்க் பண்ணுறாங்க. மாதம் இருபத்தி அஞ்சாயிரம் சம்பாதிக்கிறாங்க. சொந்த ஊர் இவங்களுக்கு செங்கல்பட்டு மாவட்டம் ஊரப்பாக்கம். இவங்களுடைய எதிர்பார்ப்பு மாப்பிள்ளை தமிழ்நாட்டில் எந்த பிளேஸ்னாலும் ஓகே, அஞ்சு வயசு டிஃப்ரென்ஸில் சேம் caste இல் பார்க்குறாங்க. இவங்களுக்கு பொருத்தமானவங்க இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புக்கு எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.
உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட S M S Hindu matrimony. மேலும் விவரங்களுக்கு nine six zero zero one one four four two eight அணுகவும் W W W dot S M S Hindu matrimony dot com.
எல்லாருக்கும் வணக்கம். நான் துர்கப்பிரியா, S M S Hindu matrimony. எங்களுடைய matrimony யில் நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்கீங்க. அதுவும் மெயினாக முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க திருமணம்காக நிறைய பேர் எங்ககிட்ட பதிவு பண்ணியிருக்கீங்க. முப்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கேர் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு புதிய முயற்சியில் இறங்கியிருக்கோம். அது என்ன முயற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரந்தோறும் சனிக்கிழமை நாங்களும் எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் எதனால உங்களுக்கு திருமணம் டிலே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கூட சேர்ந்து ஒரு சின்ன மீட்டப் மாதிரி வச்சுக்கலாம். மே மாதத்துலேருந்து தொடர்ந்து நாங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இதை நாங்கள் பண்ணலாம்னு இருக்கிறோம், பத்தரை மணிக்கு மேலே. இந்த மீட்டப் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு இப்போ சீக்கிரமாக எங்களால் முடிஞ்ச சொல்யூஷனை உங்களுக்கு கொடுக்க முடியும். அதுக்கான வழிவகைகள் என்ன அப்படின்றத நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இது வந்து எங்ககிட்ட பதிவு பண்ணுறவங்க மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னு கிடையாது. பதிவு பண்ணாதவங்க, புதுசாக நீங்கள் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா யார் வேணாலும் நீங்கள் சனிக்கிழமை தாராளமாக எங்களுக்கு முதல் நாள் கால் பண்ணிவிட்டு எங்ககிட்ட கன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு நீங்கள் வரலாம்.